ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக டெய்லரிங் இப்போ தான் நீங்கள் வந்து கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிளைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒருவேளை நீங்கள் கட்டிங் வீடியோ வந்து பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கட்டிங் வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வந்து பிகினர்ஸ்க்காக தான் இதை வந்து ரொம்ப கிளியராக பொறுமையாக வந்து சொல்லித்தர போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் உள் பக்கம் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா சிசர் கட் இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இப்போ இந்த சிசர் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் இப்படி மடிச்சுக்குங்க. நான் மடிக்கிற மாதிரி இப்படி மடித்து விடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைச்சு பழகிறதுக்கு. அப்படியே நெகத்தில் இப்படி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நமக்கு இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு மடிப்போடு இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க நூல் எல்லாமே அப்பப்போ கட் பண்ணி விடுங்க. நம்ம தைக்கும் போதே பார்க்கும்போது நமக்கு ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து இருக்கணும். இப்போ இங்கே சிசர் கட் இருக்குல்ல, அது வரைக்கும் ஒரு மடிப்பு மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்படி நெகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நமக்கு அடுத்த சைடும் இந்த சிசர் கட் இருக்குல்ல, அது வரைக்கும் இப்படி ப்ரெஸ் பண்ணி விடும்போது நமக்கு இது அப்படியே ஒரு மடிப்பாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போ பேக்கில் நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாக அப்படியே வந்து மடிச்சுக்குங்க. டாட் வந்து நான் இந்த சைடில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் எடுத்திருக்கேன். இங்கே வந்து நமக்கு டாட் வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சைடு நல்லா இப்படி டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக தட்டி விடும்போது உங்களுக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அச்சு வந்து கிடைக்கும். இப்போ இந்த சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மார்க்கிங் இருக்குல்ல, இதை வச்சு அப்படியே இந்த சைடும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் அப்படியே நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சைடும் மார்க்கிங் வந்து இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாட் போட்டுக்கலாம். இதை கரெக்டாக மடிச்சுட்டு இந்த கிராஸில் இருந்து நம்ம எது வரைக்கும் முடிச்சிருக்கோமோ அதோடு நிறுத்திக்கணும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தையல் போடக்கூடாது.
போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு இப்படி நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணலாம், ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் நமக்கு இந்த சைடு வந்து மார்க்கிங் இருக்குல்ல, அந்த மார்க்கிங் வந்து நமக்கு அடுத்த சைடு வந்து தெரியணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம், நீடில் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டாட் இருக்குல்ல, இங்கே ஒரு இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டாட் இருக்கும். மூணு பக்கம் எது வரைக்கும் நமக்கு வந்து வரணும் அப்படின்றது தெரியறதுக்காக. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கமும் எனக்கு வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், இதுதான் நமக்கு உள் பக்கம். நீங்கள் வந்து ஒரு இன்ட்டு வந்து போட்டு வச்சுக்கணும். இப்போ இதை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ டாட் வந்து நம்ம பிடிக்க போகிறோம்ல, இப்போ இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், பட்டன் சைடு வரக்கூடிய இந்த டாட்டுடைய அளவு அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. எந்த சைடு வரணும் அப்படின்றதும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஆம்ஹோல் டாட், அதில் நீங்கள் சிசர் கட்டும் வந்து பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சிசர் கட் வந்து இருக்குது, இந்த இடத்துலையும் சிசர் கட் வந்து இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது நமக்கு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு டாட் இருக்குல்ல, அதை ஈவனாக இப்படி வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் இங்கே மார்க்கிங் இருக்குது, அந்த மார்க்கிங்கில் நேராக வந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். கொண்டு போய் நிறுத்திட்டு இதை அப்படியே இந்த சைடு திருப்பி மறுபடியும் தையலை. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பட்டன் சைடு இருக்குல்ல, இந்த டாட் வந்து போட்டுக்கலாம். இதுக்கும் நமக்கு இங்கே இந்த ஹோல்ஸ் இருக்குது, நீடில் மார்க்கு, அதோட தையல். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் டாட்டு, இங்கேயும் நமக்கு நீடில் வந்து இருக்குது. இதை அப்படியே வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இந்த சைடில் வந்து நமக்கு ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து இப்படி எடுத்து தையல் வந்து கொண்டு வரணும். இப்போ நம்ம மூணு சைடும் எந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த மார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அங்கங்கே நமக்கு இந்த டாட் வந்து இருக்குது.
இப்போ இந்த ரெண்டு பீஸும் இப்படி கரெக்டாக வந்து வச்சு பாருங்கள். நமக்கு கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் இல்லாமல் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டிக்கு எனக்கு துணி வந்து பத்தலை, அதனால் என்ன பண்ணியிருக்கேன், எக்ஸ்ட்ரா வேற ஒரு கிளாத் வந்து கொடுத்துருக்கேன். அதை வந்து கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய கிளாத்தை வந்து கொஞ்சம் பெருசாக கூட வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது மேலே வச்சுக்கலாம். அடுத்த ரெண்டு பீஸ் வந்து இது மேலே வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நமக்கு இதுதான் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு. இந்த சைடு சிசர் கட் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் சைடு போகிறது. இப்போ ஃப்ரண்ட்டுனா ஃப்ரண்ட்டு ரெண்டும் நேராக இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சில் மட்டும் தையல் போட்டுக்குங்க. எனக்கு ஃப்ரண்ட்டில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா நான் அடுத்தது ஆரம்பிக்கிறது ஃப்ரண்ட்டில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ இந்த பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு பீஸ் இப்படி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இது மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச். இப்போ நம்ம அந்த போட்ட தையலோடு இருக்க பீஸை அப்படியே அடிப்பக்கம் மடித்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவு. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், இந்த பீஸை கட் பண்ணி விட்டுரு. இப்போ ரெண்டு பட்டியும் ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈவனாக வந்து இருக்குது. இதை செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த பட்டி லைட்டாக பெருசாக இருக்கா, அதை என்ன பண்ணலாம், லைட்டாக மட்டும் ட்ரிம் பண்ணி விட்டுறலாம். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுமே கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து வராது. இப்போ அடுத்தது இந்த ரெண்டு பீஸையும் இப்படி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே லெஃப்ட் சைடு, இது மேலே ரைட் சைடு பீஸ் வச்சுட்டு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு right side piece. Right side வந்து பார்த்திங்கன்னா பட்டியை கீழே வச்சுட்டு மேலே நம்ம ஃப்ரண்ட் பீஸை வச்சு தையல் வந்து போடணும். பட்டியை கீழே வச்சுட்டு இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் நான் இப்போ மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னர் ஷேப் எடுத்து கரெக்டாக இதில் கொண்டு போய் வைக்கும்போது தான் உங்களுக்கு என்னாகும், இப்போ இந்த பீஸை திருப்பும்போது பட்டன் பீஸ் நேராக இருக்கும். இப்போ இதில் இங்கேருந்து கரெக்டாக அரை இன்ச் தான் நம்ம தையலுக்காக வந்து விட்டுருக்கோம். அதனால் அரை இன்ச்சில் இருந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடு இருக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு தைச்சது லெஃப்ட் சைடு, இப்போ நம்ம தைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு பீஸ் வந்து தைக்கிறோம். ரைட் சைடில் மெயின் கிளாத்தை கீழே வச்சுட்டு பட்டியை மேலே வைக்கிறோம். பட்டியை மேலே வைக்கும்போது இந்த கார்னரில் ஒரு 1/4 இன்ச் இப்படி மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அந்த 1/4 இன்ச்சை வெளியில் இழுத்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பட்டி வந்து இப்போ நமக்கு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்கும். நம்ம கட்டிங் பண்ணும்போதே பட்டி வந்து அரை இன்ச் வந்து அதிகமாக தான் எடுத்திருக்கோம். அந்த அரை இன்ச் பட்டி மட்டும்தான் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது அப்படியே நேராக இருக்கும். இந்த இது உங்களுக்கு நேராக தெரியுதா? சில பேர் தைக்கும்போது எப்படின்னா இப்படி வந்து இந்த இடம் வந்து உள்ளே போயிடும். அப்படி போகக்கூடாது. நம்ம பட்டியை வந்து இது கூட வச்சு அட்டாச் பண்ணுறோம்னா நமக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நேராக தான் இருக்கணும். அடுத்தது பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இது ரெண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. அப் அண்ட் டவுன் வந்து கிடையாது. அப்போ நமக்கு ரெண்டு சைடும் கரெக்டாக தான் வந்து இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பட்டியில் இன்னொரு தையல் வந்து போடணும். அடுத்தது நம்ம பட்டன் பீஸ் வந்து வைக்கலாம். இப்போ பட்டன் பீஸ் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. இப்போ நமக்கு பட்டன் பீஸ் வந்து ரெண்டு பீஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது. அதில் ஒரு பீஸில் என்ன பண்ணுங்கள், இப்படி ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு இந்த ஓப்பன் ஏஜில் வந்து தையல் போட்டுக்குங்க. அடுத்தது இன்னொரு பீஸ் இருக்குல்ல, இதில் என்ன பண்ணுங்கள், ஒரு அரை இன்ச் மட்டும் மடிச்சுட்டு இந்த பக்கம் இந்த ஃபோல்டிங் ஏஜில் தையல் போட்டுக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு மடித்து தைச்சோம்ல, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு பீஸ் வந்து வச்சுக்கலாம். இதை ரைட் சைடு வந்து கொக்கிப்பட்டி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் சைடும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு தான் கொக்கிப்பட்டி வந்து வைக்கிறேன். அதனால் நான் லெஃப்ட் சைடு வந்து எடுத்துக்கிறேன். இந்த சைடில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக விட்டு இதை மடித்து விட்டுட்டு கரெக்டாக 1/4 இன்ச்சில் தையல் போடுங்க.
அடுத்தது இந்த துணியை இப்படி திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடுங்க. போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை உள் பக்கம் திருப்பிட்டு இது இந்த தையல் வந்து உள்பக்கம் வர்ற மாதிரி மடிச்சுட்டு தையல் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது பேக் ஸ்டிச்சு. இதை நீங்கள் இழுக்காம தான் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே நேராக இருக்கும், வளைவாக எதுவும் இல்லாமல் நேராக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி தைக்கும்போது மட்டும்தான் அப்படி வரும். அடுத்தது ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கம் மேலே இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு பீஸில் அரை இன்ச் மடித்து தைச்சோம்ல அந்த பீஸ் பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச் துணியை வெளியில் விட்டுட்டு அதை மடித்து விட்டுட்டு நேராக 1/4 இன்ச் அளவுக்கு தையல். இப்போ இந்த பீஸை திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச். எக்ஸ்ட்ரா இருக்க நூல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல அந்த பீஸை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்ல பக்கம் வந்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நமக்கு இங்கே தையல் இருக்குது பாருங்கள். நம்ம ஆல்ரெடி இங்கே தையல் போட்டிருக்கோம்ல, அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையலோட இந்த பீஸ் அப்படியே இப்படி மடித்து வச்சுக்கணும். தையலை தாண்டி ரொம்ப அப்படி முன்னாடிலாம் அப்படி இழுத்து வச்சுலாம் மடிச்சிடாதீங்க, அது தப்பாக போயிடும், அளவு மாறிக்கும். அதனால் நம்ம போட்டிருக்க அந்த தையல் வரைக்கும் மட்டும் நிறுத்திட்டு நடு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போ என்னெல்லாம் நம்ம வந்து வி வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எட்ஜில் ஒன்று, பட்டியும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணுற இடத்துல ரெண்டாவது டாட் கிட்ட ஒன்று, மேலே இந்த நெக்கில் எட்ஜில் ஒன்று. இப்போ இந்த ரெண்டு பட்டிக்கும் சென்டர் இருக்குது பாருங்கள், அங்கே ஒன்று போட்டிங்கன்னா நமக்கு மொத்தம் 5 வி பட்டி வந்து வந்துடும். இப்போ வி எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு பீஸ் இருக்குது பாருங்கள், இதை இது மேலே வச்சு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுன் கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் இதை எடுத்து இப்படியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கரெக்டான அளவாக இருந்தால் நீங்கள் தைச்சது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எக்ஸ்ட்ரா இருக்க நூல் எல்லாமே அப்பப்போ கட் பண்ணி வந்து விட்டுக்குங்க.